மணி வரைக்கும் பார்வை வந்து சாமான் தேய்க்க வச்சு க்ளீன் பண்ணி அந்த எபிசோட் ஃப்ரைடே எபிசோட் ஸ்டார்டிங்லேயே காட்டுறேன், ஐ மீன் தேர்ஸ்டே எபிசோட் ஸ்டார்டிங்கில் காட்டுறாங்களே, பார்வோட சாரியை திருடினாலே அவளுக்கு கோவம் வருது, அவளோட கிரெடிட்டை திருடினா எப்படி இருக்கும்னு அவனும் அமித்தும் சேர்ந்து தானே பிளான் பண்ணுறாங்க. அப்போ காலைல பார்த்தா கிச்சன் க்ளீனாக இருக்குன்னா அந்த கிரெடிட்டை வந்து பாரு கொடுக்கணும்னா பண்ணது என்னவோ அவ தான், ஆனால் வந்து அது செய்ய சொன்னது நானும் ஒரு கிரெடிட் திருடணுன்ற மாதிரி ஒரு பிளான் போட்டு அங்கே அமித் கேள்வி கேட்குற மாதிரி கேள்வி கேட்பாராம். எல்லாரும் பார்வை பாராட்டினாலும் பார்வை பாராட்டுறதுக்கு முன்னாடி செஞ்சு வச்சது இந்த இவங்க காமெடி தான், ரஜினி சார் காமெடி தான், செந்தில் காமெடி தான். மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் அவர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு எந்து, மாப்பிள்ளை அவர் தான், ஆனால் அவர் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு எந்து அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது விக்ரம் பண்ணது. இதெல்லாம் ஒரு காமெடின்னு நினச்சி நீங்கள் பண்ணீங்க, அந்த பொண்ணை டீஸ் பண்ணணும்னு நினச்சி பண்ணீங்க, அந்த அந்த சண்டையெல்லாம் ட்ரிகர் பண்ணி அது பெருசாகணும்னு நீங்கள் நினச்சிங்க. எதுக்குமே அந்த பொண்ணு அங்கே ஸ்கோப்பு கொடுக்காதனால விக்ரம் போட்ட எஃபர்ட் எல்லாம் ஜீரோ ஆனதுனால விக்ரம்க்கும் பெருசாக அங்கே ஸ்கோர் பண்ண முடியல. பாரு வந்து அங்கே ட்ரிகர் ஆகியிருந்தால் விக்ரம்க்கு ஸ்கோப் வந்திருக்கும். அப்போ விக்ரம்க்கு ஸ்கோப் வந்திருக்குன்னா அவர் ஹைலைட் ஆயிருப்பார். பாரு அங்கே ட்ரிகர் ஆகாதனால இல்லை அதை சட்டிலாக அந்த பொண்ணு வந்து பொறுமையாக சொல்லிடுச்சு. இன்னும் எவ்வளோ அந்த டாஸ்க்கையும் வேறு நீங்கள் ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்க, எப்பவுமே 2-3 நாள் இருக்கிற டாஸ்க்கு ஒரு நாள் எக்ஸ்டெண்டும் வேற பண்ணீங்க. ஏன்னா நீ எல்லாரும் உள்ள சொன்ன மாதிரி தான் இன்னும் பார்வை ட்ரிகர் பண்ண ட்ரிகர் பண்ண இல்லை பார்வை கிட்டே போய் அந்த கேம் ஆட ஆட சுவாரஸ்யம் ஜனங்களுக்கு நிறைய இருக்குன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை ஃபிக்ஸ் பண்ணி அப்போ பார்வை அடிச்சாதான் ஜனங்க சுவாரஸ்யமாக பார்ப்பாங்களா, அந்த மனநிலைமையில தான் ஜனங்க பார்க்குறாங்களா, அப்போ ஒரு பொண்ணு அடிக்கிறதுங்கிற டாக்ஸிக் மைண்ட் செட்டை ஜனங்க ரசிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சீப்பான ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு மேனிப்புலேஷன் கேம் வந்து டீம் வந்து ஹோஸ்ட் மூலியமாகவும் இல்லை வார வாரம் வீக்கெண்டு மூலியமாகவும் இல்லை உள்ள கண்டஸ்டன்ஸை உசுப்பேத்துறது மூலியமாகவும் கொண்டு போகிறது வந்து ரொம்ப கூட கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை ஹோஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ இதில் இன்னும் நீங்கள் பார்வை ட்ரிகர் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு கண்டென்ட் கிடச்சிருக்கோம், உங்களுக்கு ட்ரிகர் பண்ணவும் தெரியல. அதே மாதிரி தான் சொல்கிறாங்க, நீங்கள் யார்கிட்டலாம் கேம் ஆடினீங்கன்னும் போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எஃப்ஜே மோஸ்ட்லி வந்து வார்டன் அவங்க கூட பார்வை தான் எல்லாரும் சொல்லியிருக்கணும், அதை தான் சொல்கிறாங்க. அவங்க சொல்ல வந்த டேரெக்டாக என்னன்னா பாரு கிட்ட தான் வந்து வார்டன் கிட்ட தான் நாங்கள் ஆடணும், வசந்தி அம்மா கிட்ட தான் போகணும், அப்புறம் வந்து யார்கிட்ட கம்மி ஆடினீங்கன்னு நீங்கள் பிளேட்டையும் மாற்றி கேட்குறீங்க. ஸோ எப்படி கேட்டாலும் ஆன்சர் ஒன்று தான், யார் யார் கூட நிறைய கேம் ஆடினீங்க, யார் கூட ஆடலை. அப்போ பாரு கூட ஆடணும், அப்போ யார் கூட ஆடலை அப்படின்னும் போது எஃப்ஜே. அப்போ ஆன்சர் பார்த்தா ஒரு கன்க்ளூஷன் is equal to ஆடினீங்க ஆடலன்னு is equal to conclusion என்ன வரணும்? அப்போ நீங்கள் எல்லாரும் பாரு கூட தான் மெஜாரிட்டி ஆடி இருக்கீங்க, எஃப்ஜேவை ஒரு விஷயமாவே நீங்கள் சட்டை பண்ணல. அதாவது சுபிக்ஷா சொன்னாங்களே, அப்போ ஒரு ஆளாவே நீங்கள் அவரை கன்சிடர் பண்ணல, வேஸ்ட்டுன்னு விட்டுட்டீங்க நீங்களே, அதுதானே ஆன்சர். அதை நீங்கள் கன்க்ளூஷனுக்கு சொல்லவே இல்லையே. அப்போ பாரு கூட தான் ஆடி இருக்கீங்க, பாரு தான் ட்ரிகர் பண்ணியிருக்கீங்க, அதனால டாஸ்க் 3 நாள் இன்ட்ரெஸ்டாக இருந்தது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கன்க்ளூஷனாக வச்சிருக்கணும்ல, அது வைக்கல. அந்த மொட்டை கடுதாசி விஷயத்தில் அது என்ன மொட்டை கடுதாசி யாருக்குமே எழுதவே தெரில அப்படின்னா அதையும் கேரக்டர் அசாசினேட் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துட்டு வராமல் அந்த விஷயத்தையும் நீங்கள் அட்ரஸ் பண்ணலை. அமித் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் பற்றி பீரியட்ஸ் பற்றி பேசினாரு, அதையும் நீங்கள் அட்ரஸ் பண்ணலை. பிரஜன் வந்து அந்த சாரி விஷயங்கள் அதெல்லாம் கேட்டிருக்கலாம் அப்படின்னு சொன்னால் அதையும் நீங்கள் அட்ரஸ் பண்ணலை. அப்போது வியானாவை நீங்கள் நாட்டி பெஸ்ட்டுன்னு சொல்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை டாஸ்க்குள்ளேருந்து பண்ணுறது இல்லை ஒரு லிமிட் இருக்குன்னா லிமிட்ல யார் உங்களுக்கு யார் செட் பண்ணுறது, நீங்களா வந்து செட் பண்ணிக்கிறதா? அவர் சொல்லுவார்ல பிக் பாஸ்னா, அவர் எங்கே இந்த சீசனில் சொல்லி கிழிக்கிறாரு, அவர் சொல்லணும்னா தான் சபரி அக்ரெசிவ் ஆடும் போதே சொல்லியிருக்கணுமே, எங்கே சொல்லி கிழிச்சாரு? வார்த்தைங்களை வந்து விக்ரம் அநியாயமாக விடும்போதுமே சொல்லியிருக்கணுமே, எங்கே சொன்னார்? எதுவுமே அவர் சொல்றது இல்லைன்றதுனால இந்த சீசனில் மக்களோட பிரச்சனையாகவே இருக்குன்னு சொல்லும்போது அது எல்லாமே பார்வை நோக்கி தான் இருக்குதுன்றது தான் இன்னும் வந்து ரொம்ப ஒரு டாக்ஸிக் சீசனாகவே இது போகிறதுக்கான விஷயங்களாக இருக்குன்னா, நீங்கள் ப்ராப்பராக அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயத்த ப்ராப்பராக அட்ரஸ் பண்ண வேண்டிய நேரத்தில் இல்லை எதை வந்து எந்த அளவுக்கு அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறது அந்த ரேஷியோ டிஃப்ரென்ஸும் இல்லாமல் நீங்கள் பண்ணுறது இருக்குல்ல. அப்புறம் வந்து நீங்கள் எப்படி அட்ரஸ் பண்ணுவீங்க நம்பி நாங்கள் ஷோ பார்க்குறது, நீங்கள் அட்ரஸ் பண்ண லட்சணம் தான் நாங்கள் வார வாரம் பார்க்குறோமே. இன்றைக்குமே ஒன்றுமில்லாத எஃப்ஜே இது வந்து 10 நீங்கள் அட்ரஸ் பண்ண வேணாம்னு சொல்லாது, 10 நிமிஷத்தில் பேசிருக்க வேண்டிய கேப்டனா ஒழுங்காக இருந்தானா இல்லையா, அசிஸ்டன்ட் வார்டனா ஒழுங்காக இருந்தானா இல்லையா, அவ்வளோதான் முடிஞ்சு போயிருக்கும் அந்த டாபிக். அடுத்த டாபிக் போய் சரி ஓகே டாஸ்க்குள்ளே என்னென்ன பண்ணீங்க, எது சரி எது தப்பு, இல்லை எது நல்லா இருந்தது எது நல்லா இல்லை, எது ஃபேர் அன்ஃபேர் அப்படின்லாம் பேசிருக்கலாம். அது ஒன்றுமே பேசலை நீங்கள். இதே வந்து நீங்கள் அந்த கிங்டம் டாஸ்க்கு எவ்வளோ பேசுனீங்க. திவாகர் அரோரா விஷயம் வந்தோடனே ஒரு இளவரசி சொல்கிறத தானே வந்துட்டு கேட்டிருக்கணும் அமைச்சர், அவர் ஏன் கேட்கல அப்படின்னு திவாகர் அதில் அட்ரஸ் பண்ணி எவ்வளோ நீங்கள் வந்து அவரை நிற்க வச்சு அவர் ஒரு குற்றவாளி மாதிரி நிற்க வச்சு நீங்கள் கார்னர் பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த டாஸ்க்கை நீங்கள் அந்தளவுக்கு டீப்பாக அட்ரஸ் பண்ணீங்களா சார்? எதையாச்சும் கேட்டிங்களா சார்? அப்போ ஒரு வார்டனை வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நைட்டெல்லாம் சாமான் தேய்க்க வச்சுட்டு அவள் சாமான் தேய்க்கிறாளா இல்லையான்னு அவள் அந்தளவுக்கு புஷ் பண்ணி நான் வந்து நான் பார்க்குறேன் நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் கைடு மாதிரி இருந்து அதை பண்ணி அவளை அவ்வளோ வேலை வாங்குறது எந்த வார்டனை வந்து எந்த ஸ்டூடெண்ட் அப்படி வேலை வாங்குறது நடக்கும் எந்த ஸ்கூலில்? அப்போ ஒரே வார்த்தையில் நீங்கள் சொல்லிட்டீங்க விக்ரம் கிட்ட, ஆமாம் வார்டனை டார்கெட் பண்ணுறது தானே விக்ரம்க்கு வேலை அப்படின்னு ஜஸ்ட் லைக் that சிரிச்சிட்டே சொல்லிட்டு விட்டீங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கன்றதா, இல்லை வார்னிங் கொடுக்கறதா அப்படிங்கிறதா, இல்லை உங்கள் கேம் பார்வை தவிர வேற யார்கிட்டயுமே இல்லைன்றதை நீங்கள் தெளிவாகவே சொல்லியிருக்கலாம் அது விக்ரம் கிட்ட. ஆமாம் விக்ரம் கரெக்டு தான், ஆனால் நீங்கள் அதை மட்டும் தான் பண்ணுறீங்க, மற்ற எதையும் பண்ணல, நீங்கள் மற்றவங்களெல்லாமும் டார்கெட் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல, ஏன் சொல்லலை? ஸோ நீங்கள் வந்து பூசி மழுப்பி என்னன்னா இந்த வாரம் பார்வை திட்டுறதுக்கு கண்டென்ட் இல்லை, அப்போ யாரையோ ஒருத்தர் திட்டு டிஆர்பி ஏறணும், உங்களுக்கு பிரஜனை திட்ட வேணாம், அதுக்கப்புறம் லெட்டர் எழுதின திவ்யாவையும் திட்ட வேணாம், அந்த இது பண்ணதுக்கு எஃப்ஜேவா அந்த லெட்டர் தான் காரணம்னு சொல்லி திட்ட வேணாம், அது வந்து உண்மையை வெளில கொண்டு வந்துடும். அப்போ அமித் விஷயங்களை சொல்லி திட்டுனா அப்போ வந்து அது அமித் ரொம்ப நல்லவர், அவரையும் நீங்கள் ஹைலைட் பண்ண பார்க்குறீங்க. அப்போ விக்ரமையும் சொல்லி திட்ட வேணாம். அப்போ உப்பு சப்பில்லாத ஒரு காரணமாக எடுத்து எஃப்ஜேவா அந்த கேப்டன் விஷயத்தில் சொல்லி அதே விஷயத்தை சுற்றி வலிச்சு சுற்றி வலிச்சு ஒரு 1 hour ஃபுல்லாக ஓட்டுனீங்கன்னு சொல்லும்போது அரோராவை ஹைலைட் பண்ணீங்க, சாண்ட்ராவை ஹைலைட் பண்ணீங்க, எஃப்ஜே வியானா விஷயத்தில் வியானா மட்டும்தான் தப்பு, எஃப்ஜேவோட கேம் வியானாவால் ஸ்பாயில் ஆகுது அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் கமருதீனுக்கு தேவையே இல்லாமல் அந்த எதுக்கு சொல்கிறது, அந்த தேவையில்லாத அணி எதுக்குன்னே தெரில, கமருதீனுக்கு பாராட்டு. அப்படியே வந்து இப்போ அப்ப இருந்ததோட இப்போ இருக்கீங்கன்னா எங்கள் பாரு கூட உட்காந்தா அவன் நாமினேஷனில் வந்தால் அது கேம்குள்ளே இருக்கனாது தெரியுமா, அரோரா கூட உட்காந்தா இப்போ அரோரா தான் ஹைலைட் ஆவான், அவன் ஜீரோ தான் எவிக்ட் ஆகி தான் வெளில போகிறான்னா அதுதான் இன்னும் 2-3 வாரத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இப்படியே வந்து ஜால்ரா போட்டே இருங்க சார். இதில் அரோரா வந்து டாப் 5ல வந்து வின்னராக கூட ஆயிடுவாங்கன்னு ஒரு சில ரிவ்யூவர்ஸ் சொல்கிறாங்க. அவங்க வின்னர் ஆகட்டோங்க. அப்போது திவாகர் வின்னர் ஆனால் சொசைட்டி உருப்படாது, இதெல்லாம் ஒரு சோஷியல் மெசேஜா அப்படின்னு கேட்டால் அப்போ அரோரா வின்னானா அது எவ்வளோ பெரிய சோஷியல் மெசேஜாக இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க.
அரோரா வின்னரா, அதுக்கப்புறம் வந்து பாரு ரன்னரா, இப்படியெல்லாம் வேற கிளப்பி விட்றாங்க. ஓகே, என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க. எனக்கும் பெருசாக எனக்கு வந்து எபிசோட் பார்த்தோன்னே ஒன்றும் பேசுறதுக்கே ஒன்றுமே இல்லை. ஏன்னா நானுமே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன், அது டோட்டலாக வேறு மாதிரி போனதுனால இதில் என்னத்தடா பேசுறதுன்ற மாதிரி ஒரு கோவம் வெறுப்பு தான் வந்துச்சு. என்ன கோவப்பட்டு என்ன பண்ணுறது, அவனுங்க டிசைட் பண்ணிட்டானுங்க. அதுக்கப்புறம் அந்த மொட்டை கடிதாசி, அந்த பொண்ணு வந்து மொட்டை கடிதாசி எழுத சொன்னால் சாண்ட்ரா ஒரு மாதிரி விக்ரம் ஒரு மாதிரி என்னென்னமோ வன்மத்தை கொட்டுவாங்கன்னா அவள் திருப்பி கமருதீனுக்கு எழுதிட்டு உட்காந்துருக்கா. அது எனக்கு புரியவே இல்லை. அந்த மக்கு பொண்ணு மத்தெல்லாம் நல்லா யோசிக்குது மூளைக்குள்ளே, இவன் மட்டும் அவன் மூளைக்குள்ளே போய் உக்காந்தா என்ன ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அது சொல்லுவாங்களே, everything is fair in love and war அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கதையை அந்த மேட்டரில் மட்டும் அவள் ஏன் தான் அப்படி ட்ராப்குள்ளே மாட்டியிருக்காளோ தெரில. அவன் தெளிவாக இருக்கான், இவளை அடிக்கிறதுலையும் இவளை வச்சு கேம் ஆட முடியாது அப்படிங்கிறதுலையும், அதாவது எல்லார்கிட்டையும் போய் பின்னாடி காசிப் பேசுறதுலையும். ஆனால் இவ வந்துட்டு அந்த ட்ராப்குள்ள மாதிரி இவ கேமை லூஸ் பண்ண போறா. ஸோ இதுக்கப்புறம் பாரு ஸ்ட்ராங்காக ஆடுவாளன்னு எனக்கே ஒரு கொஸ்டின் இருக்குது. ஏன்னா அவள் சட்டில் ஆயிட்டாலோ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இதுக்கப்புறம் அந்த ஃபயர் மோடுக்கு அவள் போகல அப்படிங்கிறத விடவும் எதுக்கு எல்லாருக்கூடயும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் வந்து அந்த கேமில் வந்து எல்லாருக்கூடயும் ஸ்மூத்தாக இருந்து போயிடலாம். ஏன்னா எஃப்ஜே விஷயங்கள் அந்த வன்மத்தை கக்கனது, சபரி விஷயங்கள் வன்மத்தை கக்கிறது, அப்புறம் விக்ரம் டைரக்டாகவே கக்கிறது அப்படிலாம் பார்க்கும்போது இப்படி எல்லாரும் பகச்சிக்கிட்டு இப்படி ஒரு கேம் ஆடுறதுக்கு பதில் கொஞ்சம் சட்டிலாகவே போயிடலாம், இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மோடுக்கு போயிடுவாளுன்னு கூட எனக்கு தோணுது. நெக்ஸ்ட் வீக் பார்த்தா தான் தெரியும். ஸோ நம்ம வந்து இங்கே ஃபயர் விட்டுட்ருக்கோம் பாரு பாருன்னு, ஆனால் அவளோட கேம் பர்ஸ்பெக்டிவ் பழைய ஃபயர் மோடுக்கு வருவாளான்றது பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் எனக்கும் இருக்குது. அதுக்கான ஒரு தேவையில்லாத ஒரு ஆணியாக தான் அந்த என்ன சொல்கிறது கமருதீனுக்கு அவள் எழுதுகிற லெட்டராக இருக்குது. அவள் எழுதுனா எப்படி வேணால் அந்த மொட்டை கடுதாசே எழுதலாம் கேம் பர்ஸ்பெக்டிவ்ல, மற்றவங்களாம் அப்படி தான் எழுத போகிறாங்க. இவ பேரை போடலனாலே தெளிவாக தெரிஞ்சிடும் இவ தான் எழுதுனா அப்படின்னு. அப்போ அந்த ஐஸ்கிரீம் டாஸ்க்ல எப்படி அந்த ஸ்பான்சர் டாஸ்கில் அவள் வந்து அரோரா அரோரான்னு அவனை கமருதீன் அரோரா பின்னாடியே திரியிறானும் போது இவளுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் அங்கே யாருமே கொடுக்கலான்னும் போது இவளாக வாலண்டியராக போய் சபரி கொடுத்தது அப்படிங்கிறதுமே வந்து அந்த பொண்ணுக்கான சப்போர்ட் அங்கே இல்லைங்கிறது நல்லா புரியுது. அது தெரிஞ்சுமே அவள் திருப்பி திருப்பி அவள் வந்து அந்த கமருதீன் விஷயத்தில் ட்ராப் ஆகிறது சரின்னு எனக்கு தோணலை. பட் அகெயின் அது அவங்க கேம், அவங்க டெசிஷன், அவங்க கேம் ஸ்ட்ராட்டஜி, நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.